அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, வியாழக்கிழமை அன்று மாலை 5:15க்கு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் இல்லத்தில் பண வரவு இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் இந்த செய்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். இந்த நாள் அப்படி என்ன நாள் அப்படின்னா, இந்த நாள் பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. கடன் பிரச்சனை இருப்பவர்கள் அனைவருமே இதை கட்டாயமாக செய்து பாருங்க. வியாழக்கிழமை மாலை நேரத்தில் ஒரு 3:15லேருந்து 5:41 வரை நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு உச்சமான நேரம் 5:15. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கின்ற செயல், அதாவது ஒரு 5 மணிலேருந்து 5:40 அல்லது 5:30க்குள்ளே இந்த செயல் செய்தோம் அப்படின்னா நம்ம இல்லத்தில் வந்து பண வரவு இருக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா குருக்கு உகந்த நாள் வேற, குபேரருக்கு உரிய நாள் வேற. இந்த நாள் என்று நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு பண அவசியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு நீரை ரெடி பண்ணி இதை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. உங்கள் இல்லத்தில் வந்து நல்ல ஒரு பண அவசியம் ஏற்படும், கடன் பிரச்சனை தேரும். மற்றொன்று, இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கவரில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு 50 ரூபாய் அல்லது 10 ரூபாய் கூட இருக்கட்டும் பரவாயில்ல, அந்த ரூபாவை எடுத்து கடனை அடைப்பதற்காக என்ன கடன் இருக்கோ அந்த கடனை எழுதிட்டு அந்த பேப்பரில் வந்து அந்த அமௌண்ட்டை சுருட்டி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அமௌண்ட்டு சேரும். அந்த பணம் வந்து அந்த கடனை கட்டுறதுக்கு உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து சேரும். அதாவது இப்போ வந்து ஒரு நகை அடமானத்தில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கமே, அந்த நகை திருப்பதற்காக அந்த பேங்க் பேர் போட்டு என்ன பேங்க்கில் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த பேர் போட்டு எவ்வளோ பவுனோ அந்த நகையை வந்து இப்போ ஒரு 5 பவுனா 5 பவுன் நகை எழுதிக்கோங்க. எவ்வளோ ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க, 1.5 லட்சம் 2 லட்சம்னா 2 லட்சத்திற்கு அப்படிங்கிறத எழுதிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த 10 ரூபா மடித்து வச்சுருங்க. சிவப்பு நிற பென் அல்லது பச்சை நிற பென் அல்லது மஞ்சள் நிற பெண்ணால் நீங்கள் எழுதலாம். மார்க்கர் ஸ்கெட்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் மஞ்சள் நிறத்தில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சிவப்பு நிறம் கூட பயன்படுத்துங்க. ப்ளூ கலர் பெண்ணால் கூட நீங்கள் எழுதலாம். எழுதி இதை வைத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது ஒரு செம்பு அல்லது ஒரு டம்ளர், கண்ணாடி டம்ளர் இருந்தால் ரொம்ப நல்லது, எடுத்துக்கோங்க. அல்லது பவுல் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் போட வேண்டியது மஞ்சள் தூள் போடணும். இன்றைக்கி வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள், மஞ்சள் தூள் போடுங்க. எந்த மஞ்சளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சள், குழம்பு மஞ்சள் தூள், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். நம்ம பூஜைக்கு நம்ம சுவாமிக்கு பயன்படுத்தும் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தூள் பயன்படுத்துங்க. அது எந்த மஞ்சள் தூள் இருந்தாலும் பரவாயில்ல. அதை ஒரு சிட்டிகை போல் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து 2-3 பச்சை கற்பூர துண்டு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சிட்டிகை போல் வெந்தயத்தை போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வசம்பு பொடி அல்லது ஜாதிக்காய் பொடி. சரி, வசம்பு பொடி இல்லை என்கிட்ட சின்னதாக ஒரு துண்டு இருக்குது அப்படின்னா அதை போட்டுக்கோங்க. ஜாதிக்காய் பொடி இல்லை, ஜாதிக்காய் துண்டு தான் இருக்குது அப்படின்னா அதை போட்டுக்கோங்க. வசம்பு அல்லது ஜாதிக்காய் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் மேலே ஒரு வெற்றிலை வச்சுருங்க. அந்த தண்ணிக்கு மேலே வெற்றிலை வச்சுருங்க. வைத்துட்டு பணம் வசி வசி அந்த நாமத்தை சொல்லிட்டு varahi amman மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. varahi வழிபாடு செய்யும் பக்தர்கள், கடன் பிரச்சனை இருப்பவர்கள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. varahi மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் தண்ணீரை வந்து முதல்ல நிலைவாசலில் தெளித்து விடுங்க. நிலைவாசலில் தெளித்து விட்டு அடுத்து அப்படியே உங்கள் ரூம்புக்குள்ளே போங்க. ஹாலில், கிச்சனில், பூஜை ரூமில், அப்புறம் எல்லா ரூம்லேயும் நீங்கள் தெளித்து விட்டுருங்க. பெட்ரூமில் பணம் வைக்கிற பீரோவில் அல்லது நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ, ஒரு பர்சல் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மேலே லைட்டாக தெளித்து விட்டுருங்க. இந்த தண்ணியில் நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்களோ அப்படியே அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். நீங்கள் வந்து பணம் வசி விசி சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான பணம் எவ்வளவோ அந்த பணம் எனக்கு கிடைக்க வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டி இந்த நீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டு மிச்ச நீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் செடியில் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதில் போட்டிருக்கிற 5 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வந்து கேஷ் பாக்ஸ்க்குள்ளே வச்சுருங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே அடுத்த மைத்திரை முகூர்த்தத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு கையில் ஒரு அமௌண்ட் இருக்கும். அடுத்த மைத்திரை முகூர்த்தம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் போயிட்டு நீங்கள் வந்து பேங்க்லேயோ அல்லது யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்ககிட்ட கட்டிடுங்க. இப்போ கூட இந்த நேரத்தில், அதாவது இன்று மாலை 5:40 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. மாலை 3:15க்கு மேலே நமக்கு இது ஆரம்பிக்கும். 3:15லேருந்து 5:40 வரை இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, யாருக்காவது கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் வந்து உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுத்துடுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடையும். இல்லை அப்படிலாம் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுருங்க. இல்லை அமௌண்ட் எடுத்து வைக்கிற அளவுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஒரு 10 ரூபாவது தனியாக எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு சீக்கிரமாக அந்த கடன் தொல்லைகள்லாம் நீங்கும். கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிச்சயமாக கடன் எல்லாம் அடைக்க முடியும். உங்களுடைய மனம் தைரியம் இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாகும். கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு கவலைப்பட்டீங்கன்னா அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கணும். இறைவனோட அருளும் நமக்கு வேண்டும். அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சிகளும் நம்ம எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும்போது எல்லாமே நமக்கு ஒன்று போல் சாத்தியமாகி நமக்கு சீக்கிரமாக அந்த பிரச்சனை திறந்து கைக்கு நகை வந்துடும். கடன் இருக்குன்னா கடனை அடைச்சிடுவீங்க. லோன், அதாவது ஹோம் லோன் இருக்குனாலும் இந்த பரிகாரம் செய்யணும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஹோம் லோனும் சரியாயிடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாயிடுங்க. நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருக்க இருக்க நமக்கு ஒரு ஸ்ட்ராங் கிடைக்கும், ஒரு பவர் கிடைக்கும். நமக்கு வந்து சீக்கிரமாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். பண பிரச்சனை இருப்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருந்தாலும் சரி, மற்ற இறைவனை வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருந்தாலும் சரி, ஒரு மஞ்சள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த மஞ்சளை தினமும் அன்றாட பூசி குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெற்றியில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மறுநாள் தண்ணீரில் கரைச்சி செடியில், துளசி செடியில் அந்த தண்ணீரை விட்டுருங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.